காவிரி உபரி நீர் கடலில் சென்று கடப்பதை தடுத்து மேகதாட்டு அணை கட்டதை நியாயப்படுத்துவதற்கு கர்நாடக அரசு தொடர்ந்து முயற்சிகளை சட்டவிரோதமாக மேற்கொண்டு வருகிறது எனவே அதை முறியடித்து தமிழ்நாடு எல்லையாக இருக்க காசி மடலில் தமிழ்நாடு அரசு அணை கட்டி தமிழ்நாட்டு விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒத்த கருத்தை உருவாக்குவதற்காக அனைத்து கட்சிகளையும் சந்தித்து வருகிறோம் ஒருங்கிணைப்பு நேரில் சந்தித்து வலியுறுத்துகிறோம் நீண்ட நேரம் உரையாற்றி இயற்கையை இயற்கையை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதிலே நான் முதல் இருப்பேன் தமிழகத்துக்கு தான் அதிகமான பயனளிக்கும் இந்த மேற்கொள்ள எதன் அடிப்படையில் கர்நாடக துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டிலே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான கருத்தை நியாயப்படுத்த தமிழ்நாடு ஆளுகிற கட்சி அதற்கான பதிலே அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும் ஒரு திட்டத்தை பார்வையிடுவதற்காக ஒரு மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டிற்கு வருகிற போது அரசோடு அனுமதி பெற்று வருகிறார் அரசின் சிறப்பு விருந்தினராக வருகிற போது தமிழ்நாட்டிற்கு எதிரான கருத்தை உண்மைக்கு புறம்பாக மேகதாட்டை கட்டி நான் தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு வழங்கப் போகிறேன் என்று சொன்னது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அது குறித்து தமிழ்நாடு அரசாங்கம் இதுவரையிலும் உரிய விளக்கம் அளிக்காமல் இருக்கப்பட்டு தமிழ்நாடு விவசாயிகள் மதியின் மிகப்பெரிய அச்சை அச்சத்தையும் இதுக்கான ஒரு முற்றுப்புள்ளி எப்போதாவது வரும் பல வருஷமாக அது பெரிய கேள்விக்குரிய தம்பிக்கிறது இப்போ மேகதாது அணைய கட்டி தமிழ்நாட்டுக்கு தண்ணி போகிறவங்க முதல்வர் முதல்வர் ஐயா அவர்கள் புதுசாக ஒரு தண்ணி இருக்கிற ஒரு பிரச்சனை இல்லை இப்போ இருக்கிற அணையில் அணையில் தண்ணி விடுறதுக்கு என்ன இது நம்பும்படியா இருக்க இங்கே வந்து வெளிநாட்டுக்குள்ளே வந்து மேகதாதுல அணை கட்டினாலும் அங்கே தண்ணியை தரமாட்டோம்னு சொல்ல இல்லை அதுக்காக அப்படி ஒரு பதிலை சொல்லிட்டு போகிறது தான் நம்ம நம்புறதுக்கு இல்லை ஏன்னா காலமாக நமக்கு இருக்கிற பிரச்சனைகளும் அதாவது அவங்களுக்கு வெறும் வெள்ளம் இருந்து அந்த தண்ணீரை தேக்கி வைக்க முடியாது அதுக்கு மேலேனா திறந்து விடுவாங்களே ஒழிய நமக்கு உரிய உரிமை நீரை தரமாட்டாங்க நமக்கு கொடுக்க வேண்டிய உரிமை நீரை வந்து அவங்களை தரமாட்டாங்க அது நீண்ட கால போது தெரியும் அதுல இப்போ மேகதாதுல அணை கட்டினா கட்டின பிறகு தர முடியாதுன்றா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு அதனால தான் ஐயா சொல்லுவாங்க நம்ம ராசி அந்த இடத்துல நம்ம நமக்கான நீரை தேக்கி நமக்கு அவங்கள நம்ப முடியாது நமக்கு திருப்பி கொடுங்க ஒரு யோசனை கொடுக்குறாங்க அரசு அது எல்லா கட்சியுமா சேர்ந்து இதை சொன்னது அரசு என்ன முடிவு எடுக்குதுன்னு பார்க்கலாம் தமிழர் தான் எந்த அளவுக்கு அழுத்தம்னு நினைக்கிறேன் தான் கொடுக்கணுமா நீங்க கொடுக்க மாட்டீங்கள வசிச்சு சாப்பிடறது எல்லாருக்கும் இதுல பங்கு இருக்கு அதனால எல்லாரும் பேசணும் பேசி அதெல்லாம் இல்லை இப்ப நீங்க அவருக்கு இன்னும் அனுமதியே கொடுக்க மாட்டீங்க இருநூத்தி ஒரு பேர் கேட்குறீங்க பெண்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் பாதுகாப்பான இடம் வச்சிருக்கீங்களா கழிவறை வச்சிருக்கீங்களா நீங்கள் நடத்தின மாடு நாடுகளெல்லாம் எங்கள்கிட்ட பதிச்சொலிங்க தான் இப்படி நடத்துனீங்களா இதெல்லாம் சும்மா அதெல்லாம் செய்யாமல் இருப்பாங்க ஒரு பற்று செய்யக்கூடிய ஆளுகளை அதெல்லாம் செய்வாங்க காலதாமதிக்கணும் இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்குது இருபத்தி மூணு நாள் இருபத்தி மூணு நாள் இன்னைக்கு மூணு தேதி ஆயிடுச்சு நாலு தேதி ஆயிடுச்சு இன்னைக்கு இருபது நாள் இருக்குது அது நேரத்தில் அந்த கடலை தயார் செய்ய ஒரு மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்யணும்னா நாட்களை கடப்பி இல்ல இனிமே சிறப்பு அவங்க எல்லாம் வருவாங்களா தெரியுது இவங்க வேற யாரும் வரக்கூடாதுங்கிறது யார் யாரு வர்றாங்கிற பட்டியல கேக்குறாங்க அவங்க இவங்க வர்றாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது அவசியம் இல்ல ஒரு கட்சி தொடங்குறாரு ஒரு மாநாடு போடுறாரு அதெல்லாம் ஒரு பொறுப்பா தான் செய்வாங்க அதுக்கு அனுமதி கொடுத்துருந்தா இருபத்தி ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கெல்லாம் பதில் கொடுங்கன்னு கேள்வி இருக்கிறது தேவையற்றதா எனக்கு தோணும் அழைப்பு இருக்கா மாநாட்டு கட்சி தொடங்கும் போது அது அதுக்கு மற்ற விருந்தினர்கள்லாம் போகிறதும் நல்லா இருக்காது அழைக்கிறதும் நல்லா இருக்காது அந்த கட்சி கட்சியினுடைய கோட்பாடுகளை சொல்லி அந்த கட்சியின் தலைவர் வந்து உரையாற்றுவது சிறப்பாக அதில் எங்கள் ஐயாவை நானும் வரணும் என்ன சொல்றதுன்னு நிறையா ஒரு தலைவர் தம்பி அண்ணன் தம்பி பார்த்துல அந்த மாநாடு சிறக்க வாழ்த்துக்கள் கட்சி வேற வாழ்த்துக்கள் தான் நாங்கள் வாழ்த்துக்கோம் அந்த அன்னைக்கா நான் தான் வாழ்த்துக்கிட்டு தம்பி நாளைக்கு கூட அவர் படம் வெளியாக அந்த படம் வெல்லணுன்னு வாழ்த்து படம் எடுத்த இயக்குனரும் தம்பி நடித்திருக்கிற தம்பி அதனால் வாழ்த்து வேறு வேண்டாம் வேணும் வேண்டியதுதான் முக்கிய செய்தி கொண்டு போங்க